கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கண்டித்தும் அதனை கட்டுப்படுத்த கோரியும் மேற்கு மாவட்டங்களில் கட்டுமான துறையினர் இன்றும் நாளையும் இரண்டு நாட்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். இதுபற்றிய கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஷேக் அப்துல்லாவிடம் கேட்கலாம். அப்துல்லா, கூடுதல் விவரம் என்ன?
கட்டுமான பொருட்களின் விலை விண்ணை முட்டும் அளவிற்கு உயர்ந்துள்ளது. குறிப்பாக பிப்ரவரி முதல் வாரத்தில் கட்டுமான பொருட்களான எம் சாண்ட், பி சாண்ட், ஜல்லி உள்ளிட்ட விலைகளில் அதிகரிப்பால் கட்டடங்களை அதை ஒப்பந்த முறையில் ஒப்பந்தம் எடுத்துள்ள ஒப்பந்ததாரர்கள், கட்டுமான பொறியாளர்கள், அதே போல் வீடு கட்டும் சாமான்கள் என அனைத்து தரப்பினரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் கட்டுமான பொருட்களின் விலையை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி புதுக்கோட்டை, தஞ்சை, மயிலாடுதுறை, கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகளில் அகில இந்திய கட்டுநர் சங்கம், அதே போல் வந்து கட்டட பொறியாளர்கள், கட்டுமான தொழிலாளர்கள் என பல்வேறு அமைப்பினர் ஒன்றிணைந்து இன்று ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதுடன் அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அவங்க ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையத்தில் அகில இந்திய கட்டுநர் சங்கம் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பா வந்து கட்டுமான பொருட்களான எம்சான், பீசான், ஜல்லி உள்ளிட்ட கட்டுமான பொருட்களின் விலையை உடனடியாக அரசு கட்டுப்படுத்த வேண்டும். குறிப்பாக கட்டுமான பொருட்களின் விலையை கட்டுப்படுத்த கட்டுமான கனிம பொருட்கள் விற்பனை ஒழுங்காற்று ஆணையத்தை ஒன்றிய மாநில அரசுகள் ஏற்படுத்த வேண்டும். அவ்வாறு ஏற்படுத்தினால் மட்டுமே இந்த கட்டுமான பொருட்களின் விலை வந்து கணிசமாக குறையும். கட்டுமான பொருட்களின் விலை உயர்வு வந்து சாமானிய மக்களை கூட பாதி பாதிக்க வைத்துள்ளது. அதனாலே அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில இந்த போராட்டத்தை முன்னெடுத்துட்டதா தெரிவிச்சிருக்காங்க. இந்த போராட்டத்துல அகில இந்திய கட்டுநர் சங்கம், அதே போல வந்து பொறிய கட்டண கட்டிட பொறியாளர்கள், அதே போல கட்டுமான தொழிலாளர்கள் என பலரும் கலந்திருக்காங்க. மேலும் இவர்களது கோரிக்கையை வலியுறுத்தி கைகளில் பதாகைகளை ஏந்தியும் அதே போல முழக்கங்கள் எழுப்பியும் தொடர்ச்சியாக இவர்கள் போராட்டத்தை முன் வச்சிருக்காங்க. இந்த கட்டுமான பொருட்களை விலையை கட்டுப்படுத்தினால் மட்டுமே கட்டடங்களை கட்டு கட்ட முடியும். ஏன்னா ஒப்பந்தம் எடுத்துள்ள ஒப்பந்ததாரர்கள் மிகுந்த பாதிப்பை சந்திக்கிறாங்க. சாமானிய மக்களும் இதுல வந்து பாதிக்கப்படுறாங்க. ஒரு ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆசை வந்து வீடு கட்டணுங்கிறது. இந்த பொருட்களுடைய விலை உயர்வால அவங்களுடைய ஆசை வந்து நிராசையாக போகக்கூடிய நிலை இருந்துகிட்டு இருக்கு. அதனால உடனடியாக இந்த கட்டுமான பொருட்களை விலையை கட்டுப்படுத்த அரசு முன்வர வேண்டும் என்ற பிரதான கோரிக்கையை வலியுறுத்தி வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதுடன் வந்து ஆர்ப்பாட்டத்திலும் அவங்க தொடர்ச்சியாக ஈடுபட்டு இருக்காங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.